காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட வர்த்தக அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வர்த்தக அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட மாவட்ட அமைப்பாளர் அப்துல் நஃபில் அறிமுக கூட்டம் கல்பாக்கத்தில் உள்ள அரேபியன் கார்டன் அரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பாளர் அப்துல் நபில் அனைவரையும் வரவேற்றார். திருக்கழுக்குன்றம் ஒன்றிய தெற்கு செயலாளர் சரவணன், வர்த்தக அணி தலைவர் ரவி, துணை அமைப்பாளர்கள் பழனி, தினேஷ் பாபு, தணிகாச்சலம், சுரேஷ், ஜெய்சங்கர், தர்மன், ராஜேந்திரன், ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாவட்ட அமைப்பாளர் அப்துல் நபீலை அறிமுகம் செய்து வைத்து பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில் கூட்டணியை உருவாக்கினார். தொடர்ந்து இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இன்றைக்கும் அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். இதுபோன்று இந்தியாவில் வேறெங்கும் காண முடியாத கூட்டணி மாறப்போகும். ஆனால் எட்டு ஆண்டுகளை தாண்டி இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இது இருந்தால்தான் தமிழ்நாட்டில் சிறப்பான ஆட்சி அமைக்க முடியும் என்பதை நம்முடன் இருக்கும் தோழமை கட்சிகள் உணர்ந்திருக்கின்றன என்று பல்வேறு விஷயங்களை இந்த கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டார்.
ஒன்றிய செயலாளர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், அவருடைய அணியினுடைய நிர்வாகிகளுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து அவசரமாக, அது முறையான அறிவிப்பு இல்லை, இருந்தாலும் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் பாராட்டுவதோடு, அறிமுக கூட்டம் ஒன்றிய அளவிலும் நடைபெற வேண்டும், ஒன்றிய அளவிலான நிர்வாகிகளை வைத்து நடத்த வேண்டும் என்று அதையும் சொல்லியிருக்கிறார் பேசும் பொழுது. அதாவது ஏற்கனவே நம்ம ரவி அவர்கள் இந்த அணியினுடைய அமைப்பாளராக இருந்து சிறப்பாக செயல்பட்டவர். அதற்கு பிறகு தினகரன் அவர்கள் அவரும் பணியாற்றினார். இடையில நம்ம கோகுலக்கண்ணன் அவரும் வந்திருக்கிறார். இந்த நபீல் இங்க வந்து உக்காரத்துக்கு காரணமே நம்ம கோகுலக்கண்ணன் தான். இடப்பெயர்ச்சி, அவர் வந்து ஒன்றிய செயலாளர் ஆனார், அவருடைய இடத்துக்கு இவர் வந்தார், இவருடைய இடத்துக்கு இவர் வந்தார். இது நல்லா. எனவே இதனால என்ன ஆகுதுன்னா, நல்லா இப்ப கூட சொன்னார் பெரியவர், நம்ம பழையன கழிதல் புதியன புகுதல். பழையவும் இருக்கலாம் புதுசும் இருக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. ஆக எல்லாரும் நம்முடைய நோக்கம் என்னன்னா, அருமையான முறையில நம்ம இயக்கத்தை கொண்டு போகின்ற நம்முடைய கழக தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும். தமிழ்நாடே இன்றைக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று சொன்னாலும் நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் நாம உறுதுணையாக இருந்து நான்கு தொகுதிகளையும் வென்று காட்டி அவருடைய காலடியில சமர்ப்பிக்க வேண்டும், அவருடைய கையிலே ஒப்படைக்க வேண்டும். இதுதான் வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாம் எடுக்கின்ற சபதம். இன்றைக்கு சவாலான காலம். இதுல வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் விக்சித் பாரத், வளர்ச்சி அடைந்த இந்தியாவுக்கு அவங்க திட்டங்களை கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடியாது. மன்மோகன் சிங் காலம், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலம்தான் ஒரு பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கிய காலம். இதை எதற்கு நான் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்ம பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இந்த மத்திய அரசு வஞ்சிப்பதை நம்ம பொதுமக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய தேர்தல் பரப்புரை பிரச்சார பாணி என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க நீங்க இதை பார்க்குற ஒவ்வொருத்தர்கிட்ட இதை நீங்க சொல்லணும். இந்த அணியின் மட்டும் இல்லை, ஏற்கனவே வெற்றி உறுதியாக தெரிந்தாலும் கூட வாக்கு வித்தியாசத்தை அதிகரிக்க வேண்டும். நம்முடைய தலைவர் ஆதரவு பெற்ற வேட்பாளர்களை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சியம் என்பதை உணர வேண்டும். இப்ப நம்ம இந்த அணியினுடைய நியமிக்கப்பட்ட நம்முடைய அருமை சகோதரர் அப்துல் நபீலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் வந்து ஒரு வர்த்தக உலகில் நல்ல ஓட்டல் தொழில குறிப்பா வெற்றி கொடி நாட்டி தொடர்ந்து சாதனைகளை செய்து வருபவர், சமூக வலைத்தளங்களிலே இயங்கி வருபவர். அது எல்லாருக்கும் நம்ம வந்து நாம வந்து அரசியலில் இருக்கிறோம் போறோம், இவரும் எல்லாரையும் பார்த்தவர், பழகியவர் தான். என்றாலும் அவர் நம்மோடு இணைந்த பிறகு மிக சிறப்பான முறையில் அவர் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறார். அதான் ரவி சொன்னார், அப்பா நீ எங்களையே சாப்பிட்டுருவ போலதுன்ட்டு. இல்ல இல்ல, அவருடைய திறமை. இப்படிப்பட்ட நபீலை கொண்டு வந்து நம்மோடு இணைத்தவர் யார் தெரியுமா? நம்ம அருமை சகோதரர் பாரதி பாபு அவர்கள் தான். அவரை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக சிறந்த முறையில நம்ம எல்லாரும் பணி செய்தால் நிச்சயமாக அதற்குண்டான பலன் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஐந்து ஆண்டுகளை முடிவு செய்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி அது தொடரணும், தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம். அதாவது உண்மையிலே நம்ம இந்த கலைஞர் ஆட்சி பார்த்துருக்கிறோம், அண்ணா அண்ணா காலத்துல பார்த்தோம். அண்ணா ஒரு காலம் தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டி அவர் தமிழ்நாட்டுக்கு பெரிய நன்மை செய்து போனவர். கலைஞர் ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல பேசுபொருள், வல்லவர், நல்லவர், அற்புதமாக எதையும் கையாளக்கூடிய ஆற்றல் படைத்தவர் என்பது அகில இந்திய தலைவர்களுக்கே தெரியும். அதையும் தாண்டி நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக அற்புதமான முறையில தமிழ்நாட்டில் மட்டும் பணிபுரிவதல்ல, அகில இந்திய அரசியலிலேயும் அவர் அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய செயல்முறைகள் இன்றைக்கு அந்த தலைவர்களுக்கு பிடித்திருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எதிரியை முறியடிப்போம், தேர்தலிலே எதிரான சக்திகளை தோற்படிப்போம், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.